ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வானதி வந்து என்ன ஆனாலும் சரி, என்னால் வந்து பாண்டியனை மறந்துட்டு இன்னொரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பதிலாக செத்து போனால் கூட நாங்கள் அதை நினச்சி சந்தோஷம் தாண்டி படுவோம். என்ன ஆனாலும் சரி கண்டிப்பாக நான் அவனை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க. நீ என்ன வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இல்லையன்றத நீ ஏன் முடிவு பண்ணுற? நான் ஓடி போய் கூட கல்யாணம் பண்ணிப்பேன்றாங்க. ஓ, உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா? முடிஞ்சா செஞ்சுதான் பாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு வார்த்தையை பேசுவ, உனக்கு அவ்வளோ தாண்டி மரியாதை நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் கரெக்டாக நிலா வீட்டுக்கு வராங்க. வீட்டில் இருக்கீங்களா யாராவதுன்னு சொல்லிட்டு வராங்க. யாருமா நீன்னு சொல்லி கேட்டதும் வானதி வந்து சொல்றாங்க, அவங்க பாண்டியனோட அண்ணின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏய், நீ எதுக்காக இங்க வந்திருக்க? என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க பிரச்சனை பண்றதுக்காக வந்திருக்கியா? நான் பிரச்சனையை சுமூகமா முடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். உள்ள போய் பேசலாமா? பேசுறதுக்கெல்லாம் இங்க எதுவும் கிடையாது. என்ன பேச போற நீ? ஒன்று மனசை மாற்றி உன்னுடைய மச்சனனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நீ முடிவு பண்ணிருக்கல, அது நடக்கவே நடக்காத, நாங்கள் நடக்கவும் விட மாட்டோம். ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போடி, வெளியே போன்னு சொல்லிட்டு துரத்திட்டு இருக்காங்க. இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம நிலா ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.